கருணாநிதி கிட்ட இருக்க அறிவுல கால்வாசி அறிவு கூட கருணாநிதி பெத்ததுக்கும் அது பேர பிள்ளைங்களுக்கும் கிடையாது.
பகுத்தறிவுனா என்னன்னு சொல்லி கொடுத்துட்டோம்.
இதே இவங்க ஒத்துக்காம அறிவு திருவிழா நடத்துறாங்களா? சரி, நீ அறிவு திருவிழா நடத்தின, அது உனக்காக நடத்தல, உன் தாத்தனுக்காக நடத்தினதாவே நான் ஏத்துக்கிறேன். ஆனா அந்த திருவிழாவில கூட உங்களை பத்தி பேச எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடிய பத்தி ஏன்டா பேசிட்டு இருக்கீங்க? அப்புறம் என்னடா அது அறிவு திருவிழா உங்களுக்கு?
ஆமா, அவர் காலில் விழுந்தாரு அப்படின்ற ஒரு சூட்சமத்தை கண்டுபிடிச்சோம்ல.
வாயில அது அதே சூழ வேறதான் ரைமிங்கா பேசிட்டேன் சிவனேன்னு இருந்துக்க. உங்களை பத்தி பேசினா ரொம்ப கலீஜாதான் வாயில வார்த்தைகள் வருது எனக்கு.
இந்த தமிழ்நாட்டுக்கு சுயமரியாதையும் பகுத்தறிவையும் சொல்லி கொடுத்த ஒரு, ஆமா நாங்க தான்.
இவருதான் இவருதான் இவங்க கும்பல் தான், இதை நம்ம ஒத்துக்கணும் இன்னொரு 4 மாசத்துக்கு.
ஆமா
அதுக்கப்புறம் எல்லாம் மாறி போயிடும் நம்ம நாட்டுல.
ஆமா, இங்க பாரு.
அரசியல் கட்சி கூட்டங்கள்ல கூட்டத்தை கூட்டுவதற்கு படாத பாடுபடுகிறார்கள். 200 ரூபாயிலிருந்து அது 300 ஆகி இப்போது 500 ஆகி வருகிறவர்கள் உட்காருகிற நாற்காலியை போகும் பொழுது எடுத்துக்கொண்டு போகலாம் என்கிற அளவிற்கு. ஆனால் தானாக ஒரு கூட்டம் ஒரு காட்டாற்று வெள்ளம் போல் ஒரு தலைவனை தரிசிக்க இல்லாவிட்டால் பேச்சை கேட்க கூட்டம் வருவதை பார்த்து நான் வியந்து போனேன். பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம். நோட்டு கொடுக்காமல் ஒரு கூட்டம் வருகிறது என்றால் அது விஜய்க்கு. விஜய் தமிழ்நாட்டின் அதிசயம். இப்போது கூட்டம் கூட்டம் அவ்வளவு பாடுபட வேண்டியிருக்கு. விஜய் எந்த ஒப்பனையும் இல்லாம அப்படியே வர்றார். ஒரு விரல் புரட்சிக்கு நாடு ஆயத்தமாகி வருகிற காலத்தில் நாட்டு மக்களை சந்திப்பதற்கு அவர் வீதிக்கு வந்ததற்கு பிறகு குழந்தை குட்டிகளோடு அலை அலையாய் அணி அணியாய் மக்கள் அணி திரண்டு வருகிறார்கள். இத்தனை வாலிபர்கள் இருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்சு 1965 ஆதிக்க இந்திய இருக்கிற சமரில் அண்ணாவின் தலைமையேற்று அன்றைக்கு வாலிபர்கள் ஒரு எரிமலையாக வந்ததைப் போல தம்பி விஜய்க்கு வருகிறார்கள். இந்த அரங்கத்தில் கூட ஒரு தாய் குழந்தையை தூக்கிட்டு வந்துட்டார். இந்த ஆதரவு வேற எந்த கட்சிக்கு இருப்பது மாதிரி தெரியல. ஆகவே இதையே மூலதனமாகவும் முதலாகவும் கொண்டு முன்னேறுங்கள்.
ஆனா நீங்க வேணா பாருங்க, அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு. வண்டி வண்டியா கொண்டாந்து கொட்ட போறாங்க. அது அத்தனையும் உங்ககிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம் தான். என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ணணும்னு உங்களுக்கு கரெக்டா தெரியும்.